ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தாங்க, அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது வீடியோ பார்த்துட்ருக்கோம். கொண்டாரங்கி மலை உச்சியில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஒரு ராவாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.
ஒரு அண்ணனோட பேக்கை பிடுங்கி என்னென்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்களேன். பாவம் பேக்கை விட்டுட்டு அவர் குச்சி வச்சு நின்றுட்டு இருக்காரு. ஓய் பேக் கொடு. பார்த்தீங்களா? இந்த பாரு ரெண்டு கேட்ச் பண்ணிட்டேன். ஓகே பேக்கை குடுறா. டேய் தம்பி, டேய் சென்ட்டு பாடுறா. அது அதில் ஒன்றுமே கிடையாதுடா. குடுறா குத்துறா, பாவம்ல கொடு பேக் கொடு. எதுவுமே கிடையாது, இருந்தால் உனக்கு கொடுக்குறேன் கொடு. அது குர்றா, பேக்கை குடுறா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அடுத்த பேக் போகுது.
அப்படியே தேடிக்கிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம், அடுத்த பேக் போகுது.
கொம்பு நல்லா. அண்ணா அண்ணா ஃபர்ஸ்ட் பேக் எடுங்கண்ணா. அவர் ரெண்டு பாருங்க. தண்ணி நம்மளுக்கு வேணும் மெயினாக. தண்ணி ஃபுல் வியூ கிடையாது. இன்னும் மேலே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே பார்த்தீங்களா, எல்லாம் பொறுமையாக நடந்து போயிட்டுருக்காங்க. வாங்க மேலே போய் வியூ பார்க்கலாம். ஓம் நம சிவாய. சரியான ஹைட் ஃபீட் ஃப்ரெண்ட்ஸு, வேறு லெவல். ஆனால் இதுமாரி இடம் ஒரு ஒரு இடமும் செம்ம ரிஸ்கியாக தான் இருக்குது. கம்பி வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பி இல்லைன்னா யாருமே அந்தளவுக்கு ஏற முடியாது. கம்பி தான் மெயின் ஃப்ரெண்ட்ஸ். கம்பியை பிடிச்சிக்கிட்டு சேஃபாக ஏறுங்க. நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் சேஃப்டி தான். ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தளவு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாவ், ஓம் நம சிவாய. இங்கே பார்த்தீங்களா, சரியான எட்ஜ் பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா இருக்குங்க. நம்ம ஏறிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் ஏறிட்டு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரியான ஹைட்டு ஃப்ரெண்ட்ஸ். வா, செம்ம அட்வென்ச்சராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் வேறு லெவலு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், படிக்கட்டு சின்ன படிக்கட்டு தான். இறங்க சொல்ல ஏற சொல்ல பார்த்து ஏறுங்க. வரவங்களுக்கு வழி வேணும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வழி தான். சூப்பராக இருக்குல்ல. கீழே எடுத்து போய் போடுங்க. வாட்டர் பாட்டில் எல்லாமே இருக்குது. காலிக்கு ஆனால் கீழே எடுத்து போய் போட்டுருங்க. இன்னும் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வியூ பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆல்மோஸ்ட் ஏறிட்டோம். ஓம் நம சிவாய. வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு முன்ன வந்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்கனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்துருப்போம்.
ஏன் ஏசி இங்கே பாருங்க, வயசானவங்களா அழகா ஏறி வந்திருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சிக்ஸ்டி சிக்ஸ்டி பிளஸ். தாராளமா வரலாங்க, வந்து சாமி பார்க்கலாங்க.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
பார்த்தா ஒரு நல்ல வைப் கிடைக்கும் உங்களுக்கு.
பார்த்தீங்களா? சாமி இப்போ தான் அவர் தான் மேலே வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. மேலே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தம்பி தேர்ட் டைம் வந்துட்டுருக்கான் பாருங்க.
தேர்ட் டைம் இது, மூணாவது ட்ரிப்பு.
Third time. வாழ்த்துக்கள் தம்பி. வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்களா? ஒரு நாள் இப்போ ஒரு டைம் ஏறி இறங்குறா ஃப்ரெண்ட்ஸ். தம்பியை கூட போய் விட்டுறாரு.
அதிகமாக அது பண்ணிட்டேன்.
ஆ.
நம்மளுக்கு ஒன்றுத்துக்கே இங்கே நாங்கள் சொல்லுது.
ஈஸ்வரா ஓம் நம சிவாய. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் அட்வென்ச்சர் போயிட்டுருக்காங்க பாருங்க எல்லாம். இதுக்கு மேலே போனீங்கன்னா சிவனை பார்க்கலாம் பாருங்கள். சரியான வியூ ஃப்ரெண்ட்ஸ். வாவ், செம்மையாக இருக்கானா. பார்த்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். யார் வந்தாலும் இங்கே ரீல்ஸ் எடுக்கிறேன் எதுவுமே பண்ணாதீங்க. சேஃபாக ஏறி சேஃபாக கீழே போயிருங்க, நல்லது. நிறைய பேர் ரொம்ப ரிஸ்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம், செம்ம டஃப்பு. ஓம் நம சிவாய. சி இந்த வீடியோ ஒரு ராவாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கட் பண்ண முடியல நம்மளால். கட் பண்ணி கட் பண்ணி இங்கே வீடியோ எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ராவான வீடியோ தான் இருக்கும் அது. நிறைய பேர் ஏறிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா? மேலே இருந்து அப்படியே ஊற்று தண்ணி தான் இது. ஓம் நம சிவாய. சுத்தமாக தான் இருக்கு. ம் எனர்ஜி வேறு லெவலில் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் ஏறணும், ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஹைட் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே சாமி வேறு லெவலில் பார்த்தோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ம் மேலே போகலாம். மேலே போயிட்டு உச்சியில் சிவனை பார்த்துட்டு கீழே வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சிலை இருக்கா மேலே, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஈஸ்வரா, இந்த இதில் கம்பியில் சொன்ன பார்த்தீங்களா, இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். கம்பிலாம் கிடையாது, பாறை பிடிச்சிட்டு நீங்கள் ஏறி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். சிவாய ஈஸ்வரா, ஃபுல்லாக பாறை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த பாதையை பார்க்க நம்ம பருவத மலை இருக்குது பார்த்தீங்களா, பாறை படிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதுமாரி தான் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், இது ரொம்ப செங்குத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஈஸ்வரா, ஓம் நம சிவாய. ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தொலைவு தான். இதேமாதிரி நம்ம போயிட்டே இருப்போம். டக்குன்னு இதுமாரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாதை கட்டாகும். நீங்கள் யாருமே அந்த பாதை வழியாக போகாதீங்க. நான் எதுக்காண்டி இந்த இந்த இடத்த காட்டுறேன்னா, இது நல்ல வியூ, ஆனால் ரிஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ், சரியான ரிஸ்க் இது. நீங்கள் பார்த்து பத்திரமா சேஃபாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். வியூ பார்த்தீங்களா, சரியான வியூ ஃப்ரெண்ட்ஸ் இது. பார்த்தீங்களா, சன்ரைஸ் ஆகிட்டு இருக்காரு. Super view friends. பார்க்க எல்லா மலையும் சின்னதாக இருக்குது. நம்ம கொண்டராங்கி மலை வந்து பெருசாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அது எட்ஜ் பாயிண்ட் தான் போக போகிறோம். இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் மேலே போய். இப்போ பார்த்தீங்கன்னா இது உள்ள தான் நம்ம போக போகிறோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குங்க. பார்த்து வரணும். இங்கே முள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்தீங்கன்னா குனிஞ்சு வந்துட்டு போங்க. வா, கீழே பார்த்தீங்களா ஊற்று மாதிரி மேலேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் மேலே ஃப்ளைட்டு எங்கேருந்து தண்ணி இப்போ பாருங்கள், பாறையிலேருந்து எப்படி ஊற்று தண்ணி பார்த்தீங்களா. ஆனால் இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ள தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க. உள்ள ஊற்று தண்ணி பார்த்தீங்களா எப்பவுமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி வண்டி எப்பவுமே வற்றவே வற்றாது. இது சேவ் பண்ணி இதில் அப்படியே தான் இருக்கும். சரியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி நம்ம மேலே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இங்கே கம்பியை பிடிச்சிட்டு நம்ம ஏறுற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கீழே இருந்து மேக்ஸிமம் ஒரு ஒன்றரை ஹவரில் நம்ம ஏறிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே சில இடத்துல பார்த்தீங்கன்னா டேன் பண்ணுறதுலாம் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. ஆனால் அது கரெக்டாக வந்துடலாம். ஏன்னா அது கம்பி இருக்கனால பிரச்சனை இல்லை. சிலைக்கு அதுக்கும் செம்மையாக இருக்குது. கீழே சாமியை பார்த்தாச்சு. இப்போ மேலே விநாயகர் பார்ப்போம்.
சூப்பராக இருக்குங்க. மொத்தம் மேலே மூணு ஊற்று மாரி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்பயுமே வந்து வற்றவே வற்றாதான். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்குது. இங்கே எப்போயுமே தண்ணி இருக்கும். சப்போஸ்க்கு யாருக்குன்னா தண்ணி தாகம் அதிகமாக எடுத்ததுன்னா கண்டிப்பாக அதை ஃபில்ட்ரு பண்ணி குடிப்பாங்க. தண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். Can water மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மழை ஊற்று தண்ணிங்களா, எப்போயுமே இங்கே தண்ணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செம்ம அட்வென்ச்சருங்க, சரியாக இருந்துச்சு. நம்ம மேலே ஏறலாம், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் மேலே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஆறு மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபிக்ஸட் டைம் ஆறு மணிக்கு நீங்கள் கீழே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஹவரில் நீங்கள் மேலே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நிற்காத நீங்கள் வரணுன்னா இன்னும் ஒரு மணி நேரத்தில் கூட வரலாம். அங்கங்கே நின்று வியூலாம் ரசிச்சுட்டு வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக டைம் எடுக்கும். மித்தபடிலாம் குழந்தைங்க யார் வந்தாலும் சேஃப்டி தான். ஆனால் வரீங்க, அங்கே அந்த எட்ஜ் பாயிண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா நின்று ஃபோட்டோலாம் எடுக்காதீங்க, ரொம்ப ரிஸ்க்கு தான். காற்று ரொம்ப பலமாக அடிக்குது. நீங்கள் பார்த்து நாங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அது எடுக்கணும்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். கால் கொஞ்சம் ஸ்லிப்பானாலே கீழே விழுந்துருவாங்க. அதனால் பார்த்துக்குங்க. அந்த சேஃப்டி மெயின், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. மலை ஏறுறது ரொம்ப சேஃப்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரிஸ்க்காலாம் எனக்கு தெரில. சில இடத்துல இருந்தது, எதனால் நம்மளுக்கு இருந்தது பார்த்தீங்கன்னா எனர்ஜி லெவல் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு எனக்கு, அதனால் அப்படி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மேலே செம்மையாக இருக்குது, அமைதியான ஒரு இது. ஆனால் குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே வந்தீங்கன்னா இப்போ பேக்கெல்லாம் வந்து சேஃபாக வச்சுக்கோங்க, கீழே யாரும் போடாதீங்க. அதை வந்து சும்மா பிடுங்குற மாரி தான் பண்ணும். தயவு செஞ்சு நீங்கள் ஐயோ கடிக்க வருதுன்னு பேக்கை கீழே போட்டுறாதீங்க. நீங்கள் பேக்கை கையில் வச்சு சின்ன குச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கலாம் வேண்டாம், குச்சி நீங்கள் தூக்குனாலே பயந்து ஓடிடும் அது. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து இப்போ மேலே வராங்க, அவங்க யாருனா கொடுத்தா தான் உண்டு. மேலே பழங்கள்லாம் எதுவுமே கிடையாது. அதனால தான் அதுங்க அதுமாரி பண்ணிகிட்ருக்கு. நம்மளால் முடிஞ்சது எக்ஸ்ட்ரா எதனா பிஸ்கெட் பாக்கெட் எதுனா இருந்தால் நீங்களே போட்டிங்கன்னா அது பாட்டுன்னு சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்துடும். வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி இருந்தால் கூட தண்ணி பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மூணு ஊற்று இருக்குது, அதுங்க அழகாக குடிச்சிட்டு போயிட்டே இருக்கும். மிச்சப்படி இந்த மலை சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க, நம்ம மேலே போய் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அமைதியாக திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. நான் பர்வதமலையில் போயிருக்கேன். பட்டு இந்த மலையை பற்றி நிறைய யூடியூபர் சொல்லியிருந்தாங்க. அது சரி நம்ம எப்படி இருக்குது பார்க்கலாம், அட்வென்ச்சராக எப்படி இருக்குது, என்ன ஒரு கஷ்டமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க, வேறு எதுவும் வேணாம். தண்ணியை கூட நீங்கள் முழுசாக லைட்டாக லைட்டாக குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குடிச்சிட்டிங்கன்னா ஏற முடியாது. லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா ஏறிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சேஃபாக வாங்க. வயசானவங்க வயசானவங்களாம் வந்தீங்கன்னா குளுக்கோஸ் பாட்டில் அதுமாரி வாங்கிக்கோங்க. அந்த பேக்கெட் ஒன்று வாங்கினா போதும், அழகாக அதில் கொட்டிட்டு லிப் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை கையில் கொட்டிட்டு கூட சாப்பிட்லாம். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வர்றது ரொம்ப சேஃப்டி ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்களாம் உட்காந்து வாங்க. எனக்கு முன்ன ஒரு பாட்டி ஏறினாங்க, பரவாயில்ல சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எல்லாமே பொறுமையாக ஏறி மேலே வந்துட்டாங்க. அதெல்லாம் செம்ம. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சாமியை திருப்தியாக கும்பிட்டு திருப்தியாக போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே போய் சாமி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து கம்பி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல வந்தீங்கன்னா கவனமாக ஏறுங்க. இப்படியே ஏறி அந்த கம்பியை கிடப்பாரை பிடிச்சிக்கலாம். அங்கேருந்து இந்த கம்பியை பிடிச்சிட்டு ஏறுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. Easy come on. Wow, செம்மையாக இருக்குங்க. ஆனால் ஆக்சுவலாக இந்த சைடெலாம் வந்துடலாம். ஏன்னா சைடு கம்மியாக இருக்குது, அதுலேயும் போகலாம். பட் இதுலேயும் வரலாம். ரெண்டு வழி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அப்படி வர்றதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வாங்க வாங்க ஜி. ரெண்டாவதா திருத்தா வருவீங்க பாருங்க. நம்ம இப்போதான் ஒன் டைம் ஏறி இருக்கோம், செகண்ட் டைம் வந்துட்டு இருக்காரு பாருங்க. வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இவரு. பாருங்களேன், கம்பி எதுவுமே பிடிக்க மாட்டுறாரு. சூப்பர். ரெண்டாவது ரவுண்டு இப்போ போயிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் அவர். Okay okay, super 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 bro. Energy அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் இருக்கணும் எனர்ஜி. நம்ம எனர்ஜி சொல்லுங்கள், நல்லா நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கே ஃப்ரெண்ட்ஸ் சிட்டிலலாம் எங்கே நடப்போம்? பைக்கு வந்ததுலேருந்து நடக்கிற சீனே கிடையாது. இங்கே பார்த்தீங்களா, அந்த கம்பியை பிடிச்சிட்டு போய் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஏறுவோம், நம்ம ஏறிட்டு இருக்கோம். பேக் எப்படி ஓப்பன் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கம்பி தான் மேட்ரு. கம்பி தான் நம்ம பிடிச்சிட்டு ஏற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸ்வரா
பாருங்க, கலகலா போட்டுங்க, பூரா போட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தொலைவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுக்கிறோம் வீடியோ வச்சு செய்கிறோம். ஈஸ்வரா ஓகே சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸ்வரா ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்ப்போமா? ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எட்ஜ் பாயிண்ட் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தொலைவு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வியூ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருந்து நம்ம கஷ்டப்பட்டு மேலே வரோம். அதுக்கடுத்த ஒரு இது மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வைப்பு வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம், வயசானவங்க இங்கே ஏறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒண்டி நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன். கோயிலை பார்க்கலாம், மேலே வர்றது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. இந்த படிலாம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வியூலாம் பார்த்து அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்க சொல்ல நீங்கள் பத்திரமா எடுக்கணும். கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆனால் கூட இந்த இடம் கீழே விழ வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே டவுனில் போயிட்டு எடுக்கிறேன் அது பண்ணுறேன்னு பண்ணாதீங்க, சேஃப்டி கிடையாது. இங்கேருந்து கொஞ்சம் தொலைவு வந்தாலே மண்டை பொழந்துரும், பார்த்துக்கோங்க. உங்கள் சேஃப்டி உங்கள் கிட்ட தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வாங்க, சேஃபாக கீழே போங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே போகலாம். எவ்வளோ ஹைட்டு பாருங்கள்.
இன்னும் நம்ம மேலே ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம மேலே போகணும். செடி பார்த்து பத்திரமா போங்க. ஆக்சுவலாக ஷூவு செருப்பெல்லாம் போட்டு வராதிங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே. மேலே சுத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா கல் அடி வச்சுருக்காங்க. இது எதுக்காண்டி உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஒரு மூணு இடத்துல பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி. வா சூப்பராக. ஆனால் சரியான கூலிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே செம சில்லாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாவ், என்ன மாதிரி வியூங்க. மேலே வந்துட்டோம். வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் செம்ம அட்வென்ச்சராக இருந்தது. ஆனால் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருங்க சாமியை பார்ப்போம். நம்ம பசங்க தான் பார்த்தீங்களா, எல்லாம் இங்கே உட்காந்துட்ருக்காங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு.
பின்னாடி போய் நெசிங்க நான் என்ன பண்ண முடியும்? சைலண்டா உட்காந்து வர முடியும். ஏய், இவன் போட்டதுக்கு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிச்சான்.
தள்ளுறா டேய், இடமே தள்ளுறா.
இந்த பக்கம் ஆ காதுலயே அடிக்கிறான். ஆனா தலைவன் அந்த கடைக்கு போறவர் ஒரு ஒரு பேச்சு கூட வெளியே வரல போறான். போலூர் போனதுக்கு அப்புறம்
இப்போ கொண்டாரிங்க மலை எட்ஜ் பாயிண்டில் நிற்கிறோம் பார்த்தீங்களா. சாமி கும்பிட்டோம் நம்ம. இதான் ஃப்ரெண்ட்ஸ் டாப்பு தெரியுதுங்களா? வெயில் சூரியன் என்னால் மேலே சுத்தமாக பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம கீழே போகலாம். பாருங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸு சாமி பாருங்கள்.
ஹாய் ப்ரோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
எங்க கூட வந்தவரே ஒரு மணி நேரம் பத்தி இப்பதான் வராரு. பாருங்க அவரு எங்க கேப்டன் டீம் கேப்டனு.
பாவம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, இவரை விட்டுட்டு வந்துட்டாங்க.
கால் வருவா
இவர் நடந்து பொறுமையாக வந்துட்டு கையில் கொம்பு பார்த்தீங்களா? எதுக்கு ப்ரோ அந்த கொம்பு?
குரங்குக்கு.
குரங்குக்கா?
குரங்குக்கு.
ஆமா, மேல நாயெல்லாம் இருக்கும் போன டைம் வந்தோடனே.
எவ்வளோ பேர் கொம்பு வச்சுட்டு இருக்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க டீம் கேப்டனே இவர் தான்.
அப்படிங்களா? சூப்பர் சார்.
எங்களுக்கு பின்னாடி வந்துங்கிறாரு இப்பதான்.
ஜி தான் ஃபஸ்ட் டைம் ஜி நீங்கள் வர்றது?
செகண்ட் டைம் என்ன நீங்கள்?
இவங்களாம் செகண்ட் டைமு, நான் மட்டும் இதை first time bro.
Super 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 super.
நாங்கள் பழுதமலை, திருவண்ணாமலை பழுதமலை இருக்குல்ல, அந்த இடத்துல தான்.
எங்கேருந்து ஜி வரீங்க? ஆமாம், சூப்பர். அதே செம்ம அட்வென்ச்சர் மலை ஜி அது.
இதை விட அது டஃப்பு.
ஆ டஃப் இருக்கும் அது.
வந்துடுறீங்களா?
ஆ வந்திருக்கேன், என் வீடியோவில் இருக்குது. அது சூப்பராக இருக்கும் அந்த கோயில்.
அதையே ஏறி போடுறான், இந்த ஏற முடியல.
வியூலாம் பயங்கரமா இருக்கு பாரு ப்ரோ.
ஆ ஆனால் இது என்ன பார்த்தீங்கன்னா அங்கங்கே எட்ஜ் பாயிண்ட்டு சரியாக இருக்குல்ல, காற்று பயங்கரமாக கீழே இறங்க சொல்ல தான் இருக்குது.
ம், காற்று பயங்கரமா அடிக்குது. ஆ,
நான் சொல்ல கீழே எதுவுமே தெரியல, மேகம் ஃபுல்லா.
தண்ணி குடி. டேய் யாரு?
தண்ணிலாம் காலி பண்ணிட்டாங்க ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தண்ணியை குடிச்சு காலி பண்ணிட்டாங்க. தண்ணிக்கு இப்போ பாவம் அலாடிட்டு இருக்காங்க.
இப்போ மேலே இப்போ தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் ரெண்டு லிட்டர் ஊத்தாமிச்சடா.
இதுமாரி கேனை காலி பண்ணி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாத பாவம் பாருங்கள், ஒரு ஜீவன் எப்படி நின்றுட்டு இருக்காரு பாருங்க.
எங்க கேப்டனுக்கே தண்ணி இல்லாமல் போயிடுச்சு லாஸ்டா.
அவர் என்னதான் பையில வச்சிருக்காரு, கொம்பு வச்சுட்டு இருக்கு இருக்குங்களா?
தண்ணி பிஸ்கெட்டு இங்க பிஸ்கெட் இருக்கு.
பரவாயில்ல. தண்ணி தண்ணி
தண்ணி தான் காலி.
தண்ணி காலி பண்ணிட்டுக்கிறாரு அவரு.
காலி பண்ணுறாரு பொறுமையாக வந்து தண்ணியை பொறுமையாக குடிச்சிட்டு இருக்காரு. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே காலையில் ஆறு மணி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஆறரைக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க நம்மளுக்கு முன்னே வந்துட்டாங்க. நம்ம அங்கங்கே வீடியோ ஷூட் பண்ணாலும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அட்வென்ச்சராக தான் இருக்குது இந்த இடம்.
ஏய் குரங்கு இங்க ஒண்ணு இருக்கு,
வர சேஃப்டி நீங்கள் தான் பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய்
இங்கே பாருங்களேன், இங்கேயே குரங்கு நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே ஒண்ணு சுத்தி தான் இருக்கு குரங்கு.
ஆனால் இங்கே பாருங்களேன் வியூ, வாவ், சரியான எட்ஜுங்க அதுதான் தெரியுதுங்களா?
கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கல, உங்களை நம்பி வேறடா.
இந்த எட்ஜ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அடி ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரே ஸ்ட்ரெயிட்டு செங்குத்தாக இருக்குங்க. நம்ம ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வியூ நல்லா தெரியுது. இங்கே பார்த்தீங்களா சின்னதாக ஒரு வளைவு வருது பார்த்தீங்களா? அதுதான் நம்ம வந்த ரோடு. எப்படி இருக்குது பாருங்க.
ஒரு மணி நேரத்துல இறங்கிடலாமா?
நான் இறங்குறது இறங்கு சாப்பிடாம இருந்தாலும் அப்படியே தயாரா.
இந்த படம் வந்து வச்சா யாருனமே நானா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே பொறுமையாக கீழே போகலாம்.
ஏய் நைட்ல இருந்து நான் சாப்பிடாது.
தண்ணி தாகம், எனக்கே தண்ணி தாகம் பயங்கரமாக இருக்குது. இதுதான் மேலே வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது. மேலே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அவ்வளோதான், எல்லாம் கீழே போக தயாராகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது வந்து இப்படி கையில அதுதான் முடியாது.
குரங்கு சேஷ்ட்டு பார்த்தீங்களா? இவர் தான் பேக்கை பிடிங்கிறது, நம்ம பேக் அதுக்கு பின்னால். வீடியோ என் பண்ணிக்கிறேன். இதோட கீழே போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம். மேலே எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு, எல்லாம் கீழே போயிட்டு இருக்காங்க. நம்ம கீழே இறங்க சொல்ல வீடியோ எடுக்கலாம், எல்லாம் கஷ்டப்பட்டு இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே போயிட்டு வீடியோலாம் எடுக்க முடியாது. சேஃப் மெயின் நம்மளுக்கு. சேஃபாக இறங்கிட்டு நான் கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரம் லைஃப் எடுத்து நான் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அட்வென்ச்சராக இருக்க போகுது. ஓம் நம சிவாய ஈஸ்வரா ஈஸ்வரா. அப்படியே பூந்துட்டு போயிட்டே இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இறங்கிட்டு இருக்காங்க, நம்மளும் இறங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபேமிலியாக வந்தாங்க, ஃபேமிலியாக போயிட்டுருக்கு பாருங்க. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அறுபத்தி மூணு வயசு ஒரு பாட்டிக்கு, ஒரு அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வயசு. அழகாக ஏறுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. வயசானவங்களாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு தேவை மனதைரியம் கொஞ்சம் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். எனர்ஜி கூட ஆட்டோமேட்டிக்காக இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா செம்ம வைபாக இருக்கும். எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது பார்த்தீங்களா, நம்ம இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குங்க. ஏறுனீங்க பார்த்தீங்களா? ஏறுனதை விட இறங்க சொல்ல நீங்கள் அவ்வளோ சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா வேர்வை அவ்வளோ இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சில்லாக இருக்குது. அழகாக இறங்கி போயிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான டவுன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த இடம் தான் கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் எவ்வளோ பயமாக நடந்து போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள், ஒரு ஃபேமிலியே வந்தாங்க, வயசானவங்க இறங்கிட்டாங்க. மேலேருந்து கீழே வந்துட்டுருக்கோம். இப்போ தான் கால்வாசி நம்ம இறங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம இறங்கணும். இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் நம்ம இறங்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முன்ன ஒரு ஃபேமிலி போயிட்டுருக்காங்க. நம்ம வந்து அடிச்சு பிடிச்செல்லாம் போக முடியாது, பொறுமையாக தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம சிவாய. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே இல்லை ஃபேமிலி போயிட்டுருக்காங்க. பாட்டிமா இறங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக வந்தாங்க. வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. அவங்களாம் போன பிறகு தான் நம்ம போக முடியும், யாரையும் முந்திட்டுலாம் போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பா செம்ம அட்வென்ச்சராக இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா இது ஆன்மீகமான இடம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ட்ரெக்கிங் நினச்சி வராதிங்க. இந்த கோயில் வந்து ஆன்மீகமான கோயில். இங்கே வந்தீங்கன்னா தியானம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கால் மணி நேரம் நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். உட்காந்து தியானம் பண்ணுங்கள். இது ட்ரெக்கிங் யாருமே யூடியூப்பில் மென்ஷன் பண்ணாதீங்க. இது ஆன்மீக இடம். சூப்பராக இருக்குங்க கோயில். பக்கா ஈஸ்வரா. ஃப்ரெண்ட்ஸ் மேலே காற்று சில்லுன்னு அடிக்குது. அது பார்த்தீங்கன்னா ஐஸ் வாட்டர் நம்ம குடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஐஸ் வாட்டர்லாம் குடிக்கல, அந்த ஃபீல் ஆகுது நம்மளுக்கு. தண்ணி தாகம் ஓவராக எடுத்தால் ஒரு ஃபீல் ஆகும் பார்த்தீங்களா? அந்த ஃபீல் எனக்கு வந்துட்டுருக்கு. எனக்கு இல்லை பின்னால் இருக்க எல்லாருக்குமே பாவம் என்ன பண்ணுறது, வேறு லெவலுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பட்டாம்பூச்சி மாரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதே மாதிரி நிறைய இருக்குது. நம்ம இறங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இறங்கி தான் ஆகணும், இறங்கலாம் ஈஸ்வரா. பசங்க ஏறி வந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் இங்கே போய் sir Second டைமா?
Second time.
சூப்பரா சூப்பரா.
Hi, YouTube channel.
ஆமாய்யா ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஹைட்டு ஃப்ரெண்ட்ஸ். கீழே இறங்கிட்டோம் ஆல்மோஸ்ட். இன்னும் கொஞ்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கீழே இறங்கணும். நம்ம இறங்கிடலாம். வந்துருச்சு கீழே. இப்போ செம்ம ஒரு வைப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் கீழே வந்தாச்சு. இப்போ சரியான வெயிலுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பத்து மணி தான் ஆகுது. என்ன வெயில் தெரியுமாங்க இதுக்கு? பாவம் இப்போ மேலே போயிருக்காங்க. இப்போ தான் அவங்க எப்போ கீழே வருவாங்க தெரில. ஃபைனல் கீழே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம. ஓம் நம சிவாய. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த வீடு அந்த மலை உச்சியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏறி இப்போ வந்துட்டுருக்கோம் கீழே. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தான் நான் எண்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள், ஒரு ராவான வீடியோ தான் இருக்கும்.
தாத்தா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெரியவர் பார்க்கலாம் பார்த்தோம்.
இப்போ இடையிலேயே வந்துட்டீங்க.
ஆ நான் பார்த்துருக்கேன் உங்களை வீடியோவில்.
நல்லா பவ ப பௌர்ணமி என்னைக்கு வந்திருக்கலாமுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
சரி சரி சரி.
உடம்பு பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆமாங்க.
ஆ சூப்பர் சூப்பர்.
எனக்கு பதினஞ்சு நாள் இருக்குதுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. அரிசி மாத்திரம் நூறு மூட்டை அரிசி அன்னதானமுங்க.
சூப்பர் சூப்பர். ஆ ம்
நல்லா மூணு நாளைக்கு கூட்டமுங்க, ஃபுல் கூட்டமுங்க. அதான் அதானுங்க. இப்போ மணி பத்தரைங்களா?
ஆ பத்தரை ஆகுது.
ஆ மூணு மணி நேரம் வர்றதை பொறுத்து இருக்கு.
பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சூப்பர், நல்லா வைபா நல்லா இருந்துச்சுப்பா.
நம்ம ஊர் நம்ம நம்ம ஊருங்க.
அவன் சென்னைப்பா,
ஆஹா,
சென்னையிலேருந்து வரேன் நான்.
ஆமாங்க. அது தெரியுமா நீங்கள் அடையாளம் தெரியுங்க.
அதுதான் இல்லை, நான் ஆக்சுவலாக நான் பார்த்துருக்கேன் உங்களை வீடியோவில். இந்த இதுவெல்லாம் நீங்கள் தான் போட்டிங்களாப்பா?
ஆமாங்க. இந்த கம்பியெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ இன்னும் இடையில கொஞ்சம் போட வேண்டி இருக்குதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி ஃபுல்லாக இந்த பெரியவர் அவர் தான் போட்டிருக்காரு.
நான் வீடியோவில் வேறு நானாக போட்டோம்னு சொன்னதுனால நானும் ஒரு அஞ்சு கம்பி வாங்கி போட்டுட்டுனுங்க.
ஆ அப்படிங்களா?
ஏதோ முக்கியமான நானும் கூட இல்லாமல் போயிடுவனுங்க.
ஆ
நம்ம பேர் சொல்ல முடியலவங்க. நம்மளுக்கு ஒரு சிகிச்சை இல்லாமல் ஆஸ்பத்திரி போகாமல் கால் கை சுகமாக இருந்து போய் சேர்ந்தால் போதும், அதே போதுங்க.
கண்டிப்பாக. அவ்வளோதான். அது உடம்பு நல்லா இருக்கு, ஆரோக்கியமாக, அது போதும்.
ஆமாங்க.
சரிப்பா சரிப்பா.
இப்படி உங்களோட சொல்லி நம்மளுக்கு நல்லபடியாக போய் சேர்ந்தா போதும்.
சரிங்கப்பா சரிங்கப்பா. சரி, உடம்பு பார்த்துங்க.
ஆ பார்த்துங்க.
இந்த உட்காந்துருக்கோம் கொஞ்ச நேரம்.
ஆ பார்த்து பஸ்ஸில் வந்தீங்களா வண்டியிலைங்க?
சரி, பைக் பைக்கில் தான் வந்தோம்பா.
பைக்கில் வந்தீங்களா?
ஆ சரிங்கப்பா.
சரி. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம ஏறி இறங்கியாச்சு, கீழே வந்துட்டு இருக்கோம் பாருங்கள். லாஸ்ட் ஆல் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன பார்த்தீங்களா, அந்த வயசானவங்களாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ், பொறுமையாக இறங்கிட்டு வந்தாங்க. அந்த அக்காலாம் அந்த அண்ணாலாம் பார்த்து கவனமாக இறங்கிட்டு வந்தார். இல்லை இன்னொரு விஷயம், வெயில் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் டைமில் போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. காலையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். காலையில் ஏற்றி ஈவினிங் கரெக்டாக ஒரு டென் ஓ கிளாக் இறங்குற மாதிரி தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே போயிருக்காங்க, எல்லாம் வெயிலில் தான் மாட்டுவாங்க. இன்னும் போயிட்டு வரவங்க வந்துட்டு தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவை வேறு லெவலில் சந்திக்கலாம். ஓகே பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொண்டாரங்கி மலை பார்த்தீங்களா? அந்த எட்ஜ் பாயிண்டில் தான் நம்ம ஏறணும். இந்த எட்ஜில் தான் நம்ம சாமியை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம். வெயில் வேறு ஓவராக இருக்குது. அப்படியே பொறுமையாக எங்கே ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி தான் வண்டி ஓட்ட போகிறேன். வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குல்ல?